பேரணாம்பட்டு நகரத்தின் இளம் சேவகர்கள் ரமலான் மாத பணிகளை துவங்கிய ரஹமதாபாத் பகுதி இளைஞர்கள். இந்திய தவ்ஹீத் ஜமாத் வேலூர் மாவட்ட தலைவர் ஷர்பராஸ் அகமத் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் அஸ்ரத் அர்ஷோ தலைமையில் அல்சப் தொடர்ந்து மூன்றாம் ஆண்டு ஏழை எளிய மக்களுக்கு ஷகர் உணவு விநியோகம் செய்யப்படுகின்றது. ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்கும் எண்ணம் இருந்தும் வெளியே சொல்ல மனமில்லாமல் வறுமையால் வாழக்கூடிய மக்களை வீடு வீடாக தேடிச் சென்று 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு ரஹமதாபாத் பகுதியில் அல்சப் குழு ரஹமதாபாத் பகுதி இளைஞர்கள் ஒற்றுமையோடு ஒன்று சேர்ந்து நள்ளிரவில் சமைத்து சகர் உணவை வழங்கி வருகின்றனர். அதேபோல் ஜாதி மத பேதமின்றி மனித நேயத்துடன் சகோதரத்துடன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பல இரத்த தானங்களுக்கும் இயற்கை பேரிடர் காலங்களிலும் ஆதரவற்றவர்களை மீட்டு முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதும் மருத்துவ உதவிகள், கல்வி வளர்ச்சிக்கான முயற்சிகள் என பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இவர்களின் இப்பணிகளை அரசியல் கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் பாராட்டி வருகின்றனர்.